தூத்துக்குடி மாவட்டம் kalugumalai முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென்னகத்தின் பழனி என கருதப்படும் kalugumalai முருகன் கோவில் தொல்லியல் சிறப்பு பெற்ற குன்றின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தைப்பூச திருவிழா கொடியேற்றம் ஓதுவார்களின் மந்திரங்கள் முழங்க சிறப்பாக நடைபெற்றது. இதில் thirunelveli, thenkasi, தூத்துக்குடி, virudhunagar மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவின் முதன்மையான நிகழ்ச்சியான தேரோட்டம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.